நான் இந்த ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறினா ஒரு நாள் வச்சு இந்த நாள்ல இருந்து இந்து மதத்திலிருந்து இவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினார் அப்படின்னு ஒரு சட்ட வரையறை இருக்கு, அது மாறிக்கலாம். ஆனா ஒரு இந்த நாளிலிருந்து இந்த நாளுக்கு பிறகு இவர் வந்து இந்த மொழியிலிருந்து அந்த மொழிக்கு மாறினான்னு வரையறை இல்லையே, பண்ணவும் முடியாது இல்ல. அப்படின்னா 1956 நவம்பர் 1க்கு பிறகு எல்லாமே தமிழ்நாடா மாறி இருக்கணும். அப்படி மாறலையே. தமிழ்நாடு, கேரளா, கன்னடம், ஒவ்வொரு மொழி இனமும் தேசிய இனத்தினுடைய மாநிலமா தானே பிரிக்கப்பட்டது.
சீமானும் வந்து தமிழர் தான் ஆளணுங்கிறாரு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா தமிழர் யார் அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி எழுதுல. இந்த சாதியை தேர்ந்தவர்னு சொன்னாலே அவர் வந்து தமிழரா அல்லது தெலுங்கரா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் இதுல. இப்போ அவர் வந்து சாதி ஏற்றுக்கொள்றது இல்லை, சாதி இல்லைங்கிறாரு. அப்ப எப்படி சாதி இல்லாம, சாதி ஒருத்தர் சொல்லாம நான் தமிழர் மட்டும் எப்படி சொல்ல முடியும்?
ராஜஸ்தான் பெண்மணிகள்லாம் அவ்வளோ அழகா தொல்காப்பியத்திலிருந்து சங்க இலக்கியங்களை பேசுறாங்க. அப்போ அழகா பேசுறதுனால நீங்க அவங்கள தமிழரை ஏற்றுக்க முடியுமா? தமிழ் மொழி தாய்மொழின்னு நீங்க சொன்னீங்கன்னா பிற மொழியுடைய சாதி இருக்கு, எப்படி வரும்? இருக்க முடியாது இல்லையா? தமிழ் மொழி தாய்மொழினா அந்த சாதியும் தமிழ் சாதிகளாக தான் இருக்கணும். இங்கே தொடர்ந்து 3 ஆண்டுகள் வசித்த வெளிநபர்களும் இங்கே பிறந்த நபர்களும் தமிழர். இப்ப ஜப்பான்கார அம்மா புள்ளத்தைச்சியா வராங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க வர்ற பொழுது குழந்தை பிறந்துட்டு பிறந்த குழந்தையும் தமிழர் ஆயிடுது. அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு 3 வருஷம் இந்த அம்மா இருக்காங்கன்னு வச்சுங்க, அம்மாவும் தமிழர் ஆயிடுறாங்க. அப்போ ஒரு இனத்தில், தமிழ் இனத்தில் வேற ஒரு நபர்கள் வர்ற பொழுது ஒரிஜினல் தமிழர்கள் இனமற்ற ஆயிடுறாங்க.
அப்ப நீங்க வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து பிறக்கிற குழந்தைக்கு தமிழர்னு அடையாளம் கொடுக்க மாட்டீங்க, தமிழ் நாட்டினர் அப்படின்னு வேணா கொடுக்கலாம் அப்படிங்கிறது.
தமிழ் நாட்டினர். ஆமா, அப்படித்தானே உலகம் முழுக்க இருக்கு. இங்க இருந்து போனா அமெரிக்க நாட்டினர் தானே கொடுக்குறோம், அமெரிக்கன் கொடுக்குறாங்களா?
அத ஆமா,
தமிழ் புதல்வனா தமிழ் தாய்மொழியாக பேசுகிற மாணவருக்கு மட்டுமா அந்த விருதை தரோம்? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மொழி பேசுகிற மாணவர்களும் தானே வாங்குறாங்க. இப்ப தமிழ்நாட்டு புதல்வன் வைங்க, tamilan ஒரு டைட்டில் வச்சா எதிர்காலத்துல தமிழர் அல்லாதவர் என் டைட்டிலுக்கு வந்துருவான். அப்போ தமிழர்கள் இனமற்று போயிடுவாங்க. 1 லிட்டர் பால் இருக்குன்னு வச்சுங்க, அந்த பாலுல ஒரு 10 லிட்டர் தண்ணி ஊத்துனா அது பால்னு சொல்லுவீங்களா தண்ணி சொல்லுவீங்களா?
அது தண்ணி தான்.
அப்போ இங்க இருக்கிற ஒரிஜினலா இருக்கிற தமிழர்கள் கிட்ட 3 ஆண்டுகள் இருந்தா தமிழர்கள்னு நீங்க ஒரு சட்டத்தை போட்டுட்டீங்கன்னா உலகம் முழுக்க இருக்கிற ஒரு 100 கோடி பேர் இங்க வந்து தமிழரா மாறிடுவாங்கல்ல.
வணக்கம் YouTamil நேயர்களுக்கு. தமிழ் தமிழ் தமிழர் குறித்த பல செய்திகளை நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு திரு அறிவன் நம்மளோட வந்திருக்காரு. அறிவன் வந்து தமிழ் தேசியத்தில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக ஆவணங்களை திரட்டும் பணியில் மிகப்பெரிய பணியில் செஞ்சுட்டு அந்த ஆவணங்களோட வந்து நிறைய விஷயம் சொல்ல வர்றார். இப்போ நம்ம வந்து இதுக்கு முன்னாட பல சிறிய விஷயங்கள் பேசியிருக்கோம். இந்த இன்னைக்கு பேச போகிற செய்தி என்னன்னு கேட்டோம்னா, தமிழர் என்பவர் யார் அப்படிங்கிறதான் பேசுகிறோம். இப்போ ஏன் அப்படி பேச வேண்டிய காலகட்டத்தில் வரோம்னா, இப்போ பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் மொழி அந்தந்த மொழி பேசுபவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அந்த மொழிக்காரர்கள் அப்படின்னு அவர் சொல்றார். அது வந்து அவருடைய பெரியார் களஞ்சியங்கிற புக்லேயே சொல்லியிருக்காரு. அது நம்ம பார்க்கலாம். அது நமக்கு கொடுப்பாங்க. நம்ம வந்து இந்த செய்தி எடுத்து போடுவாங்க, எங்கே சொல்லியிருக்காரோ அது தெளிவாக நம்ம பார்த்துடலாம். அதுபோல் நீங்கள் வந்து தமிழ் தேசியம் பேசி வரக்கூடிய மணியரசன் அவர் என்ன சொன்னார்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாண்ட 1956 நவம்பர் 1க்கு முன்னாண்ட வந்தவங்க அத்தனை பேரும் தமிழர்களாக ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னவர் பிற்பாடு கொஞ்சம் அதிலிருந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அவருடைய கருத்துல அதாவது தெளிவான ஒரு கருத்து இல்லைங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. சரி, இன்னைக்கு சீமான் வந்து ஓரளவுக்கு தமிழ் தேசியத்தை பற்றி சொல்லி கொண்டிருக்காரு. தமிழர்கள் தான் ஆளணும், இங்கே தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆளணுங்கிறதுல ரொம்ப வேகமாக இருக்கார். ஆனால் தமிழர் யார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கக்கூடிய வகையில் வந்து சீமான் சொல்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா அது இல்லை. ஆனால் நீங்கள் வந்து தமிழ்நாட்டை ஆண்ட பல பேர் வந்து திராவிடர்கள், திராவிட இதில் மொழி சார்ந்தவர்கள் நம்மளை ஆட்சி பண்ணியிருக்காங்க. பெரும்பான்மையானவர்கள் திராவிடர்கள் தான். அதாவது நீதி கட்சி, அதற்கு பின்னர் வந்த திராவிட கழகத்தில் இது தொடர்ச்சியாக வந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக அப்படிங்கிறதெல்லாம் வந்து பல பேர் தமிழர் அல்லாதவர்கள் நம்மளை ஆண்டிருக்காங்க. இதில் குறிப்பாக அண்மை காலமாக நம்மளே வந்து ஒரு காணொலியை சொல்லியிருந்தோம். கலைஞருடைய வீடு வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கிறத ஆவணத்தோட அங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு தலைவர் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு படம் பிடித்து இதுதான் இங்கே தான் அவர் பிறந்தார் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லி அதுன்னு சொன்னார். ஆனால் நமக்கு கலைஞர் இருக்கிற வரைக்குமே, கடைசி வரைக்குமே அவர் தன்னை தமிழர் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார். சரி, அவர் இருந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காரு, இந்த தமிழர்னா யார் அப்படின்னு சொல்லி ஒரு வரையறை அவர் ஒன்று சொல்றாரு. அது என்ன சொல்றாருன்னா, இந்த கெஜெட் நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கெஜெட் மார்ச் 2, 2011 வெளியிட்டிருக்காங்க. அந்த இதில் பார்த்தோம்னா 3 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் பிறமொழியாளர்கள் நம்ம தமிழ்நாட்டில் 3 ஆண்டுகள் வாழ்ந்தாலே அவர்கள் தமிழர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் அப்படிங்கிறது கெஜெட்ல சொல்லியிருக்காரு. இந்த இப்போ நம்மளுக்கு நம்ம என்ன வாயில பேசினாலும் சரி, அரசு ஆவணங்கள் தான் பேச போகுது. ஸோ இதையெல்லாம் இப்படி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இது என்ன மாதிரி நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நகரணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிய வேண்டியது இருக்கு. அதற்கு ஐயா அறிவனோட நம்ம வந்து ஒரு கலந்துரையாடல் பண்ணுவோம். என்ன மாதிரி எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர்கிட்ட நம்ம கலந்து இது பேசுவோம். நம்ம தமிழ் தேசியத்தை வழிநடத்ததாக சொல்லப்படக்கூடிய சில அந்த தலைவர்களே அவர்களே தெளிவடைய வேண்டும். அவர்கள் வந்து தெளிவடைந்து இதுக்கான ஒரு தீர்வை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த விவாதத்தினுடைய இந்த கலந்துரையாடல் நோக்கமாக இருக்குது. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம், இப்போ நம்ம முன்னுரையில் சொன்ன மாதிரி இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அரசு துறையில் அரசு இந்த மாதிரி ஒரு ஆவணம் கொடுத்துருக்கு. இப்போ நம்ம இது வந்து மணியரசன் சொல்கிறத எடுத்துக்கலாம். மணியரசன் சொல்கிறது என்ன மாதிரி, அவர் எந்த நோக்கத்தோட சொல்லியிருப்பாரு, ஏன் இப்படி சொல்கிறாரு, அவர் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாரு, அது என்னங்கிறத நீங்கள் தெளிவாக பண்ணுங்களேன்.
அது ஐயா 1 நவம்பர் 56க்கு முன்பு வரை இருந்த அத்தனை பேரும் தமிழர்கள்னு ஒரு கருதுகோளை சொல்றார் ஐயா. அது அவருடைய கருதுகோள், அவருடைய இயக்கத்தினுடைய கருதுகோள். நாங்கள் வந்து அதிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழ் குடிகள், ரெண்டு அடையாளங்கள் வேணும்னு சொல்லி தான் டிசியில் இப்போ நாங்கள் போட வச்சுட்டோம். 2022 கல்வியாண்டுக்கு முன்னாடி வர டிசியில் வந்து தாய்மொழினா என்ன, ஒரு மாணவருடைய தாய்மொழி என்னன்னு இருந்தது. நாங்கள் பெரும் சட்ட போராட்டம் பண்ணி 2022க்கு பிறகு பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்கள் கொடுக்குற மாற்றுச் சான்றிதழில் மாணவர் சார்ந்த தாய்மொழி என்ன, தெலுங்கா, மலையாளமா, கன்னடமா, துளுவா எல்லாம் வந்துருச்சு.
அதில் வந்துருச்சு.
அப்போ ஒவ்வொரு தேசிய இனத்தினுடைய வரையறை வந்துருச்சு. அப்போ அங்க உள்ள தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் அதுல குறியீடு இருந்தா 1956 நவம்பர் 1க்கு முன்னாடி வந்தவங்க வராதவங்கன்னா இந்த மொழியினர்னு நம்ம அடையாளப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்கவுங்க தாய்மொழியை தான் போடுறாங்க. இவங்க பேரண்ட் வந்து நீங்க அந்த 56க்கு முன்னாடியே வந்திருக்கலாம், பின்னாடியே வந்திருக்கலாம். ஆனா அது இங்க வந்து பொருந்தாது. ஏன்னா மொழி தேசிய இனத்தினுடைய வரையறை வந்து அவருடைய தாய்மொழி தான். ஐயா பெரியார் என்ன சொல்றாருன்னா, ஒரு வீட்டில் ஒரு குழந்தைக்கு தாய்மொழி, ஒருவருக்கு தாய்மொழினா நீங்க எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கணும்னு வினா வர்ற பொழுது அவர் சொல்றாரு, ஒரு பேரண்ட் இருக்காங்கல்ல, பெற்றோர்கள் இருக்காங்கல்ல, அந்த பெற்றோருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த தாய் தகப்பன் என்ன தாய்மொழியை பேசுறாங்களோ அந்த குழந்தை அந்த மொழிக்கு தான் தாய், அந்த குழந்தைக்கு தாய்மொழி. தெலுங்கு பேசுகிற பெற்றோர்களுக்கு குழந்தை பிறந்தா குழந்தை, ஏன்னா குழந்தைக்கு எந்த மொழியும் இல்லைல்ல, பிறக்கிற பொழுது மொழியற்ற குழந்தையா தான் பிறக்குது, வெறும் அழுக மட்டும் தான் தெரியும். அப்ப அந்த குழந்தை எப்படி ஒரு தாய்மொழிக்கு சொந்தம்னு நீங்க உரிமை கொண்டாட முடியாது, ஜனநாயக புறம்பா இல்லையான்னு ஒரு நம்மளுக்கு வருது இல்லையா? அந்த மாதிரி அவர் வர்றப்ப சொல்றாருன்னா, இந்த குழந்தை அப்படி இருக்கலாம், ஆனா பெற்றோர் தெலுங்கு பெற்றோருக்கு பிறகுதா தெலுங்கு, தமிழ் பெற்றோருக்கு பிறகுதா தெலுங்கு.
இல்லை, நீங்க அவர் காலத்துல அவர் காலத்துக்கு பின்னரும் கூட கலப்பு திருமணங்கள் வந்துருச்சு. இப்போ வந்து கலப்பு திருமணத்தை அவர் யோசிக்கலையான்னு தெரியல. ஏன்னா அவரு காலகட்டத்தில் வந்து தெலுங்கர்கள் தெலுங்கர்கள் தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்க, தமிழர்கள் தமிழர்கள் தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு இருந்தது. அந்த காலகட்டத்தை வச்சு பேசியிருக்காரான்னு தெரியல. அதற்கு பின்னர் வந்து இந்த கலப்பு திருமணங்கள் வந்தது. இப்போ வந்து இப்போ நம்ம மணியரசனோட இதையை கொஞ்சம் தெளிவாக பண்ணுங்களேன். அவர் வந்து இப்போ வந்து 56க்கு பின்னாண்ட நவம்பருக்கு 1க்கு முன்னாண்ட வந்தவங்கெல்லாம் தமிழர்கள் சொன்னாங்க. அப்புறம் என்ன அது மாற்றி கொண்டார் அவரு?
இப்போ வந்து அந்த தோழர்கள்லாம் வந்து தமிழ்நாட்டினர் தமிழன்னு ரெண்டு வரையறை வைக்கிறாங்க. அப்போ அந்த 56க்கு முன்னாடி வந்த அத்தனை பேரும் தமிழ்நாட்டினர். ஏன்னா தமிழருக்கான அனைத்து அதிகாரங்களும் அவருக்கு உண்டு, இந்த மண்ணின் குடிகள். ஆனா தேசிய இனத்தினுடைய பெயர் இருக்குல்ல, தமிழர்கள் அப்படின்றதுல வந்து கொஞ்சம் மாறுபடுறதா சில காணொலிகள்ல நான் பார்த்தேன். 56 1 நவம்பர் 56 வரை இருந்த பிறமொழியாளர்கள் தமிழ்நாட்டினர், இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த தமிழ் இந்த குடிகள், இந்த மண்ணில் சேர்ந்த குடிகள் 800 ஆண்டுகளா வராங்க, 600 ஆண்டுகளா வராங்க, 100 ஆண்டுகளா வராங்க இல்லையா?
ஆனால் தமிழர்னு சொல்ல வேண்டாம், தமிழர்னு சொல்லக்கூடாது.
தமிழர். ஆமா, தமிழர் நாங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றோம். ஏன்னா தமிழர்னா ரெண்டு அடையாளம் இந்த ஆண்டு வரையறையில். ஒரு மதம், நான் இந்த ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறினா ஒரு நாள் வச்சு இந்த நாள்ல இருந்து இந்து மதத்திலிருந்து இவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினார் அப்படின்னு ஒரு சட்ட வரையறை இருக்கு, அது மாறிக்கலாம்.
ஆமாம்.
ஆனா ஒரு இந்த நாளிலிருந்து இந்த நாளுக்கு பிறகு இவர் வந்து இந்த மொழியிலிருந்து அந்த மொழிக்கு மாறினான்னு வரையறை இல்லையே, பண்ணவும் முடியாது இல்ல. இப்ப நடைமுறை என்ன இருக்கு? நான் ஒரு இந்து, நான் இன்னைக்கு போய் ஒரு ஞானஸ்தானம் எடுத்துடுறேன், சர்ச்சில் பாப்டிசம் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இன்றிலிருந்து அறிவன் என்பவர் இன்றிலிருந்து உங்களுக்கு ஆபிரகாம் என்று மாறினார்னு என்னால் வரையறுக்க முடியும். ஏன்னா ஒரு நாள் இருக்கு. ஆனா ஒரு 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 இருவேறு சாதிகளை திருமணம் செய்தவர்கள் கூட அவங்க பிறக்கிற குழந்தைகளுடைய சாதி தான் மாத்திக்க முடியும், அம்மா சாதியவோ இல்ல அப்பா சாதியோ. நீங்க கலப்பு திருமணம் பண்ணதுனாலேயே அந்த ரெண்டு நபர் இருக்காங்கல்ல, ஆணும் பெண்ணும் சாதி மாற முடியாது. அதே அந்த சாதி தான் அவங்க காலம் முழுக்க இந்த மண்ணில் விழுந்துறவரை அதே சாதி தான். அதே மாதிரி மொழியும் அதே மொழி தான். ஒரு தெலுங்கரோ ஒரு கன்னடமோ ஒரு தமிழோ ஒரு மலையாளியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா ஒருத்தர் மலையாளியும் தமிழும் தான் தொடருவாங்க. அவருக்கு பிறக்கிற பிள்ளை வேணா ரெண்டு மொழியை பேசலாம். ஸ்கூல்ல சேர்ற பொழுது அட்மிஷன் ஃபார்ம்ல என் தாய்மொழி, அம்மாவுடைய தாய்மொழி கொடுக்கலாம் அல்லது அப்பாவுடைய தாய், ரெண்டு மொழி கொடுக்க முடியாது. ஏதோ ஒன்று சாய்ஸ் your self மாதிரி அவங்க ஏதாவது ஒன்று தான் கொடுத்தாகணும். அப்ப தமிழாவும் நீ மாறலாம். சில பேர் சொல்றாங்களே அந்த தமிழ் தேசியருடைய தமிழர் அவங்க மனைவி வந்து தெலுங்கு, நீயே ஒரு தமிழ் தேசியம் பேசலாமான்லாம் சில பேர் சொல்றாங்க இல்லையா? அது தவறே இல்லையே. இப்போ நான் இப்போ ஒருத்தர் கலப்பு திருமணம் பண்றாங்க, கலப்பு மொழி திருமணம் பண்ணாலும் ஒரே விதிமுறை தான். ரெண்டு மொழியில யாரும் எந்த மொழி வேணாலும் அவங்க பிள்ளைக்கு வச்சுக்கலாம். ரெண்டு மொழியை பேசுறவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா இன்றிலிருந்து நான் என்னுடைய தாய்மொழி தமிழ்னு உங்களுடைய ஸ்கூல்ஸை சேர்ற பொழுது அட்மிஷன் ஃபார்ம்ல கொடுத்துட்டா அது அப்படியே டிசிலையும் கொடுத்துட போறாங்க. அதனால அது சரியான வரையறை இல்லை. இருவேறு மொழியும் இருவேறு சாதியும் சேர்ந்து பண்ணுகிறவர்கள் ரெண்டுத்துல ஒண்ணு வச்சுக்கலாம். அப்ப அது அடிபட்டு போயிடுது. அப்ப மொழி என்பது தாய்மொழியும் சாதியும் சேர்ந்ததன் அடிப்படையில தான் வருது. ஒரு நாள் என்பது மதம் மாற்றுவதிலிருந்து வேணா வரலாம். அதனால நம்ம இங்க யாரையும் மொழி மாற்றம் பண்ண முடியாது, மதம் மாற்றம் செய்யலாம். அதனால தான் அந்த கருத்துல மாறுபடுறோம். ஐயா வேற ஒரு கருத்து இருக்கலாம், நம்ம அதுக்குள்ள அவருடைய கருத்துல நம்ம போக முடியாது. ஆனா எங்க கருத்துல இதுதான் சரி. எப்படின்னா தாய்மொழியின் அடிப்படையில தான் நீங்க மொழியின் இனத்தை அடையாளம் கண்டுபிடிக்கும். அப்படிதானே இப்போ ஒவ்வொரு அப்படின்னா 1956 நவம்பர் 1க்கு பிறகு எல்லாமே தமிழ்நாடா மாறி இருக்கணும். அப்படி மாறலையே. தமிழ்நாடு, கேரளா, கன்னடம், ஒவ்வொரு மொழி இனமும் தேசிய இனத்தினுடைய மாநிலமாக தானே பிரிக்கப்பட்டது. அப்ப அந்த மொழியின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது. அதே வரையில தானே ஒரு தேசிய இனத்துக்குள்ள இருக்கிற எல்லா மொழியினருக்கும் பொருந்தும். அன்னையிலிருந்து அவன் மொழி அவன் மொழி அவ்வளவுதான்.
அப்போ வந்து அவருடைய வரையறைங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடாத, முற்றுப்புள்ளி வைக்க முடியாத ஒரு வரையறை தான் சொல்லியிருக்காரு. ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிறீங்க.
இல்ல அவரு நம்ம அவரு கருத்துல இல்லாம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அது தொடர்பா நம்மளுக்கு வந்து விளக்கம் சொல்ற கருத்தா இருக்கு.
சரி,
இன்னும் கொஞ்சம் கூடுதல் விளக்கம் வேணும்.
ஆமா, அவர்கிட்ட இருந்து இன்னும் கூடுதல் விளக்கம் வேணும், தெளிவான விளக்கம் வேணும், தெளிவான விளக்கம் வேணும்.
ஆமா, கூடுதல் விளக்கம் வேணும், தெளிவான விளக்கம் வேணும்.
அதனால ஐயா மணியரசன் சொல்லுவதையும் வந்து ஒரு தெளிவான விளக்கத்தோடு இருந்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது அவங்களோட கருத்தா இருக்குல்ல?
ஆமா, எங்களுடைய கருத்து இன்னும் கூடுதல் விளக்கம் தேவைப்படுது ஐயா கிட்ட.
கூடுதல் விளக்கம் தேவைப்படுது. சரி, இப்போ வந்து நம்ம சீமான் இருக்காரு. சீமானும் வந்து தமிழர் தான் ஆளணுங்கிறாரு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா தமிழர் யார் அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி எழுதுல்ல. இப்போ வந்து அவர் வந்து பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம தமிழர்களை எப்படி அவங்கள அடையாளம் காணலாம்னா அவர்களுடைய சாதி அடிப்படையில் அடையாளம் காணலாம். இன அடிப்படையில் அந்த இந்த இந்த சாதியை தேர்ந்தவர்னு சொன்னாலே அவர் வந்து தமிழரா அல்லது தெலுங்கரா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் இதுல. இப்போ அவர் வந்து சாதி ஏற்றுக்கொள்றது இல்லை, சாதி இல்லைங்கிறாரு. அப்ப எப்படி சாதி இல்லாம, சாதி ஒருத்தர் சொல்லாம நான் தமிழர் மட்டும் எப்படி சொல்ல முடியும்? அது வந்து அந்த வரையறை எப்படி நீங்க எடுத்துக்கொள்றீங்க?
ஆமா, இப்போ வந்து நீங்க சாதி மற்றும் மொழி ரெண்டு கூறுகள், அதாவது சாதின்னு நாங்க சொல்றதில்ல, வர்ணாசிரம சாதி சொல்றது இல்ல, தொழிலான குடிகளை தான் சொல்றோம். அந்த குடிகளுக்கு தான் இந்த வர்ணாசிரமம் செயற்கையா எங்க மேல சாதியை போட்டுருச்சு,
இல்ல, வர்ணாசிரம்ங்கிறது நம்ம இப்ப ஏத்துக்கிறது இல்லை.
ஏத்துக்கிறது இல்லை.
அது ஏற்றத்தாழ்வு அற்ற ஒரு சமுதாயத்தை நம்ம ஏத்துக்கிறோம், அது நம்ம விட்டுருவோம்.
ஆனா ஆமா, அப்போ விட்டுடலாம்,
ஆனா ஒரு ஒரு இங்க தமிழ் குடிகள் நம்ம வந்து பரம்பரை பரம்பரையாக ஒரு குடி, அந்த குடி தான் வந்து பெருகி இன்னைக்கு இனமா மாறுது.
இனமா மாறுது.
அப்போ இந்த குடிகள்லாம் சேர்ந்தது, அதாவது தமிழ் குடிகள் எல்லாம் சேர்ந்ததெல்லாம் ஒரு தமிழ் சாதி அப்படின்னு வருது. தமிழ் இனம் சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது தமிழர்கள்னு சொல்றோம் நம்ம. இப்போ அதைவே தமிழ் குடிகளே அவர் கிடையாது, தமிழ் சாதிகளே கிடையாது அப்படின்னு அவர் சொன்னார்னா இதை எப்படி அவர் வரையறுப்பார்? என்ன மாதிரி இது வந்து தமிழர்னு எப்படி அவர் வரையறுக்கிறாரு?
அந்த வினா தான் நாங்களும் வைக்கிறோம். இப்ப தமிழர்னு நம்ம பொத்தாம் பொதுவா சொல்லிட்டா தமிழர்னு எல்லாமே சொல்லிக்கிறாங்களே. தமிழ் மொழி தாய்மொழியாத கொள்ளாதவர்கள் தமிழ்ல பிஹெச்டி வாங்குறாங்கல்ல, தமிழ்ல புலமை பெற்று விளங்குறாங்க. டிவி டிபேட்ல பாருங்க, நீங்க ராஜஸ்தான் பெண்மணிகள்லாம் அவ்வளோ அழகா தொல்காப்பியத்திலிருந்து சங்க இலக்கியங்களை பேசுறாங்க.
சொல்றாங்க.
அப்போ அழகா பேசுறதுனால நீங்க அவங்கள தமிழரை ஏத்துக்க முடியுமா?
இல்ல வீரமாமுனிவர், நம்ம சொல்ற வீரமாமுனிவரே வந்து இத்தாலியில பிறந்து அங்கிருந்து இங்க வந்து தமிழை கற்று அவர் வந்து தமிழுக்கு உரிய தமிழ் அதாவது எழுத்துக்கு சீர்திருத்தமே பண்ணவர் அவரு.
இல்ல பண்ணவர். ஆனா
அந்த மாதிரி ஒரு புலமை பெற்றவர். அவரு புலமை பெற்றாரு, அவ்வளவுதான் ஒழிய.
அவர் எப்படி தமிழரை ஏத்துக்க முடியும்?
ஆனா தமிழர்னு அவர் சொல்லக்கூடாதுல்ல.
ஆமா, இந்த இன்னைக்கு கூட 2-3 நாள் செய்தியால தமிழை வளர்த்த இத்தாலிய அறிஞர் தான் சொல்லி அவங்களுக்கு விழா எடுக்கிறாங்களே ஒழிய தமிழை வளர்த்த தமிழர்னு இல்லை. நீங்க தமிழை வளர்த்த தெலுங்கர், தமிழை காப்பாற்றிய கன்னடர், தமிழை மேன்மைப்படுத்திய துளுவர், தமிழை உச்சி முகர்ந்த மலையாளி இப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா தமிழரா மாற முடியாது.
இப்படிதான் சொல்ல முடியும்.
ஏன்னா தமிழை வந்து அவங்க தொன்று தொட்டு வாழ்ந்து அதுல பட்டம் பெற்று அந்த தமிழால் ஈர்க்கப்பட்டு தமிழுக்கு இன்னும் கூடுதலா வேலை செஞ்சு செய்யறாங்க. அவங்க இல்ல வரவேற்கிறோம்.
இல்ல நம்ம அது வரவேற்கிறோம். அதுல வந்து எந்த இதுவும் கிடையாது. அவர் tamil மொழிக்காக அவர்கள் வந்து நல்லது பண்ணா நம்ம வந்து வரவேற்கிறோம், அதெல்லாம் இல்லை.
ஆனா அவங்க தமிழர்களா?
ஆனா இவர் வந்து அந்த குடிகளை இல்லை, அது குடிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப எப்படி தமிழரை இவர் அடையாளப்படுத்துவார்?
அதாவது அது நான் என்ன உள்வாங்கிக்கிறேன்னா, சாதியற்ற ஒரு இனத்தின் அடிப்படையில ஒரு அரசியல் கட்டுறாரு, அதை வரவேற்கிறோம். ஏன்னா இந்த சாதிகள் குடிகள் தோன்றுவதற்கு முன்னாடி உங்களுக்கு வந்து புராதன பொது உடைமை சமுதாயம் தானே இருந்தது. ஆரம்பத்துல மனித தோற்றுவாய் பிறகு சாதி இல்லை, மதம் இல்லை, மனித கூட்டம் சமதர்மமா இருந்தது.
இல்லை, மனித ஆரம்ப தோன்றின காலம்னா நீங்க வந்து அது நாகரிகம் இருக்காது, அவனுக்கு மொழி கிடையாது, எதுவுமே இல்லை.
இவங்க
ஓரளவுக்கு அப்புறம் மொழி வந்தது. அதற்கு பின்னர் ஒரு கூட்டமாக அங்கிருந்த நபர்கள் எல்லாம் கூட்டமாக இருக்காங்க. அந்த கூட்டங்கள்ல இருந்தால் ஒன்று ஒன்றா பிரிஞ்சு தொழில்கள் ரீதியாக பிரிந்து அவர்கள் வந்து ஒரு ஒரு அந்த இது சாதிகளாக அமைச்சு குடிகளாக அமைச்சு அவங்க வர்றாங்க. இப்போ அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து மறுபடியும் வந்து ஆரம்ப காலத்தில் நீ எப்படி இருந்த, நீ சாதியோடையா பிறந்த, ஆதி மனிதன் அப்படியா இருந்தா அப்படின்னு கேட்கும் பொழுது இப்போ வந்து நம்மளுக்கு இப்போ வந்து ஒரே ஒரு குடி மட்டும் இல்லையே, இப்போ வந்து வேற வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்களும் மனிதர்கள் தான். நம்ம மனிதர் எல்லா மனிதர்களையும் ஒன்றா தான் நினைக்கிறோம். நம்ம மனிதர்களை நினைக்கிறது இல்லை. ஆனால் நம்ம tamil இனத்தை சார்ந்தவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தமிழர் யாருன்னு பார்க்கும் பொழுது நம்ம இந்த சாதி குடி வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அது பார்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத எங்களுடைய கருத்தா இருக்கு. இதை ஏன் மறுக்கிறார் அவர்?
ஆமா, அது அவர் வந்து ஒரு இனத்தின் அடிப்படையில நம்ம வந்து சமதர்மமா தமிழர் என்ற ஒரு இனத்தின் அடிப்படையில வச்சு ஒரு தேசிய இனத்தை கட்டணும், ஆட்சி பிடிக்கணும்னு சொல்றாரு. ஆனா நாம் அதை வரவேற்கிறோம். இப்ப எங்களை நாங்க கூட குடியும் சாதியும், ஏன்னா ஒரு இடங்கள்ல வந்து தமிழை பிற மொழியை மறந்தவர்கள் தமிழராகவே வாழ்றாங்க. ஆனா கம்யூனிட்டி சான்றிதழ்ல வேற ஒரு மொழியினுடைய குடி இருக்கு, அப்ப கிளாஷ் ஆகுது. tamil மொழி தாய்மொழின்னு நீங்க சொன்னீங்கன்னா பிற மொழியுடைய சாதி இருக்கு, எப்படி வரும்? இருக்க முடியாது இல்லையா? tamil மொழி தாய்மொழினா அந்த சாதியும் tamil சாதிகளாக தான் இருக்கணும். தெலுங்கு மொழி தாய்மொழினா தெலுங்கு சாதியாக தானே வரும், ரெண்டும் மாறாது இல்லையா? அப்ப அந்த குழப்பங்கள் நீடிக்குது. அப்ப ரெண்டும் நீ கிராஸ் செக் பண்றப்போ தாய்மொழி தமிழ்னா அந்த tamil சாதிகளா இருக்கான்னு ரெண்டு கூறுகளையும் பாருங்க. ஒரு கிராஸ் செக் பண்றது கூடுதல் ஆவணம் கேட்போம் இல்லையா?
அப்ப நீங்க சீமான் சொல்ற வரையறையும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல அப்படிங்கிறது நீங்க உங்களோட முடிவா இருக்கா?
அவர் ஏற்றுக்கொள்ளத்தக்கது தான். எப்படி ஏற்றுக்கொள்ளத்தக்கதுன்னா, அவருடைய வரையறையில தமிழன், தமிழன்னா தமிழை தாய்மொழியாக பேசுகிறவன் வந்துருது.
ம்.
இப்ப தமிழன்னா நாங்க தமிழை தாய்மொழியாக பேசுகிறவர்கள்னு ஒரு கூறு வச்சிருக்கோம், ரெண்டு கூறுல ஒண்ணு வந்துடுறாரு இல்லையா? அப்ப தமிழை தாய்மொழியாக சொல்லுகிறவர் எப்படின்னு கண்டுபிடிக்க முடியும்னா, நீங்க சாதி மறுத்துட்டீங்கன்னா நீங்க அந்த அந்த கூறுகளை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. நாங்க அந்த கூறுகளை வச்சு கண்டுபிடிக்கிறோம். நீங்க அப்ப அண்ணன் மாதிரி ஆட்கள் அதை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அவர் எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, சான்றிதழ்ல தமிழர்னு போட்டிருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? சாதியை விட்டுடுங்க.
ஓகே
அந்த காலத்தை தான் நாங்க எடுத்து பண்ணியிருக்கோமே, கடந்த 3-5 ஆண்டுகளா அது வருது இல்லையா?
ஓகே.
பள்ளி, கல்லூரி, யூனிவர்சிட்டி டிசியில தாய்மொழி தெலுங்கு, தாய்மொழி கன்னடம், தாய்மொழி மலையாளம் வந்துருது. அதுல போனா 5% தவறு இருக்கலாம். எப்படின்னா பிற மொழியாளர் கூட மறந்தும் இல்ல விருப்பப்பட்டும் தமிழ்னு கொடுத்துக்கலாம். அந்த தவறு ஒத்துக்கொள்ளக்கூடியது. எப்படின்னா,
சரி, இப்போ நீங்கள் சொல்றது மாதிரி அவர் படித்த ஆட்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு மாற்றுச் சான்றிதழ், அதாவது டிசி சர்டிஃபிகேட், டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், அதில் வந்து நீங்கள் குறிப்பு இதுக்கு. இப்போ வந்து கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலத்தில் 2011 2011 தெளிவாக ஜியோவே போட்டிருக்காரு. 3 ஆண்டுகள் இங்கே வந்து நீங்கள் இருந்தாலே, அதாவது நீங்கள் படிக்கிற சாதி அந்த சான்றிதழ் இல்லை, ஜாதி சான்றிதழ் இல்லை, உங்களுக்கு அந்த படிக்கவும் இல்லை, பள்ளியில் படிக்கல, அதனால இந்த டிரான்ஸ்ஃபர் மாற்று சான்றிதழ் இல்லை. அப்படி இருக்கிறவங்களை வந்து அவர் என்ன வரையறை சொல்றாங்கன்னா, நீ 3 ஆண்டுகளுக்கு இங்கே இருந்த, நீ வந்து ரேஷன் கார்டை வச்சிருந்தீன்னு வைங்க, 3 ஆண்டுகள் எங்க ரேஷன் கார்டு இருக்கு பாருங்க, ஆதார் கார்டு எங்கிட்ட 3 ஆண்டு இருக்குன்னு பாருங்க அப்படின்னால நீங்க வந்து தமிழர் அப்படிங்கிறாரு. அப்ப இந்த இதை எப்படி எடுப்பீங்க?
ஆமா, இந்த குழப்பமான சட்டத்துல நீங்க திருத்தம் பண்ணுங்கன்னு நாங்க எங்க அமைப்பு சார்பாக மனு கொடுத்துருக்கோம். மனுவில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வரை 3 வகையான வடிவங்கள்ல அவர் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. நாங்க அதை வந்து பரிசீலனை பண்றோம்னு எங்களுக்கு வந்திருக்கு. என்ன நாங்க வச்சிருக்கோம்னா, நீங்க ஏற்கனவே 2011 விவரத்தை சொல்லிட்டீங்க, இவ்வளவு பேர் தமிழர் இருக்காங்க, இவ்வளவு பேர் மொழியில இருக்காங்க. அதை என்ன சொல்றீங்கன்னா, தமிழை தாய்மொழியாக பேசுபவர்கள் இவர்களும், தெலுங்கை தாய்மொழியாக இப்படி ஒவ்வொரு மொழி இனத்தை அடையாளம் பார்த்து சொல்றீங்க. அப்புறம் அந்தந்த மொழியினர் இருக்குதுன்னு அடையாளமாகுது. அப்ப நீங்க இந்த வரையறை எடுத்துட்டு 3 ஆண்டுகள் இங்க இருந்தா தமிழர்கள்னு சொல்றதை விட்டுட்டு அந்த தமிழை தாய்மொழியாக பேசுகிறவர்கள் தமிழர்னு ஒரு வரையறை வைங்க. அப்ப தமிழை பேசுகிறவர் தமிழர்னா அந்த தமிழை பேசுகிறவன் எந்த ஆவணம்னா நீங்க கொடுக்குற டிசில இருக்கு, நீங்க கொடுக்குற போனஃபைட்லயே இருக்கு, அவங்கள தமிழர்னு வரையறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ப்ராசஸ் நடக்குது. அந்த 2011 முரண்பாடான ஒரு சட்டம் தான் நாங்க சொல்றோம். அப்படின்னா இங்க இந்திக்காரர்கள் இருக்காங்கல்ல, 1 கோடி பேர் வந்துட்டாங்க இல்லையா, அவங்க டிசியில தாய்மொழி இந்துன்னு போட்டிருக்கோம். இந்த சட்டத்தின்படி தமிழர் ஆயிடுறாங்க. அப்போ ஒரு மனிதருக்கு 2 மொழியின வர முடியுமா?
ரெண்டு மொழியில எப்படி வரும்?
அப்போ முரண்பாடான சட்டம் தானே.
ஆமா,
அப்போ நாம இதை வந்து இன்னும் கூடுதலா இது வந்து திராவிட சிந்தனையாளர்கள் தமிழருக்கான அடையாளத்தை ஏன் சீர்குலைக்கிறாங்கன்னு அது இன்னொரு பார்ட், நம்ம அப்புறம் பேசலாம். ஏன் மற்ற மாநிலங்கள்ல அந்தந்த மொழிக்கு அடையாளம் சரியா கொடுக்கப்படுது, இது காலந்தோறும் ஏன் குழப்பம் பண்றாங்க, இந்த இனத்தை சிதைக்கிற மாதிரி இருக்காதா, இதே ஒரு இனம் மறைப்பு தானே, அது ஒரு வேற சப்ஜெக்ட், வேற ஒரு தளத்துல பேசலாம். அப்போ அண்ணன் மாதிரி ஆட்கள் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர் தான் ஒரு கூரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சட்டத்தை மாத்துறதுக்கு மிக பிரயாசப்படணும், முன்கள பணி எடுக்கணும். இது தவறு. அப்போ நீங்க இன்னைக்கு நீங்க தமிழர்கள் ஆட்சி வரணும்னு நாளைக்கு அவங்க கூட விடுங்களேன், திராவிட சிந்தனையாளர்களே நாளைக்கு 90% தமிழருக்கு நாங்க வேலை தரப்போறோம்னு அவங்க சட்டத்திட்டங்களை மாத்துறாங்க. ஏன்னா தேர்தலில் சொல்லியிருக்காங்கல்ல, 75% தமிழர்களுக்கு நாங்க வேலை தருவோம், தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அரசு நிறுவனங்கள்ல 100% தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டு இளைஞர்கள்னா தமிழர்கள் 90 வந்துடுறாங்க.
இல்ல நீங்க இன்னொரு இதுவும் கூட சொன்னீங்க, 60 இந்த இப்ப ஸ்டாலின் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு, அவர் வந்து 63,000 பேருக்கு ஏதோ வேலை கொடுக்கறதா சொல்லியிருக்காரு.
செய்தித்தாள்
இப்ப அந்த 63,000 பேர் யார்?
யார் தமிழர் யாரு,
தமிழர் யாருன்னு தெரியணுமல்ல.
அந்த குழப்பம் தான். அப்போ இந்த இங்க உள்ள அதிகார மையங்கள் எல்லாமே தமிழருக்கு தான் அந்த விகிதாச்சாரத்தின்படி போதா இல்லையா? இப்ப ஐயா நம்ம மருத்துவர் ஐயா சின்ன ஐயாவும் பெரிய ஐயாவும் சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சாதிவாரி அவங்களும் சொல்றாங்க, பல திராவிட சிந்தனையாளர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள், தலித் எல்லாருமே சொல்றாங்க. ஆனா அந்த ஒரு கூரை மட்டும் நம்ம எடுத்தோம்னா நீங்க வந்து இந்திக்காரர்கள் இல்ல வந்து இந்த சட்டத்தின்படி 3 ஆண்டுகள் இருந்த ரஷ்யாக்காரர்கள், இந்த சட்டத்தின்படி 3 ஆண்டுகள் இங்க தொடர்ந்து இருக்கிற ஜப்பான்காரர்கள், ஆஸ்திரேலியா, உலகம் முழுக்க இங்க இருக்காங்க.
எல்லாமே தமிழர் ஆயிடுவான்.
நாங்க தமிழர் ஆயிட்டோம், எங்களுக்கு வேலை கொடுன்னு இந்த சட்டத்தின்படி தமிழ் அடிப்படையில் கேட்பான். சாதியை மட்டும் நீங்க வச்சு பாத்தீங்கன்னா, நாங்க 1 கோடி பேர் இந்திக்காரர்கள், அவங்களுக்கு ஒரு சாதி இருக்கும்ல, அந்த ஊர் சாதி இருக்கும்ல, அதுல பிசிலியோ எஸ்சிலியோ எம்பி ஏதோ ஒண்ணுல தானே வருவாங்க. அப்ப அடர்த்தியா 1 கோடி பேர் இங்க வந்துட்டா தமிழுடைய சாதிகளுடைய வேலை யாருக்கும் போயிடுது இல்ல. அந்தந்த ஊர்ல அவன் அந்த அரசு கிட்ட கேட்கிற வேண்டிய அதிகாரத்தை இந்த சட்டத்தின் மூலம் இங்க வந்து கேட்டுருவான் இல்லையா?
அப்ப நீங்க அடிப்படையா சொல்ல வர்றது என்னன்னு கேட்டா, முதல்ல சாதி வாரி கணக்கெடுப்புங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதை வச்சு தான் தெளிவாக எல்லாத்தையும் அடுத்த இது கொண்டு போகணும் அப்படிங்கிறீங்க. இப்போ இதில் வந்து சாதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற, சாதி வேண்டாம்னு சொல்லக்கூடிய சீமானோ அல்லது வேற தமிழ் தேசியம் பேசுகிறவங்களோ இதில் வந்து அது குழப்பத்தை தான் உண்டாக்குங்கிறது தெளிவாக தெரியுது.
இல்ல அவர் ஐயா என்ன சொல்றாருன்னா மொழியை கேட்கிறாரு.
அப்போ
அதாவது 2 கூறு நாங்க சொல்றோம், சில பேர் சாதியும் கேட்கிறாங்க, சில பேர் மொழியை மட்டும் கேட்கிறாங்க. ஆனா மொழியின் அடிப்படையில் அவங்க கேட்கிறாங்க இல்லையா, அவங்க பேசுற தமிழ் தேசியம் தான். ஏன்னா மொழி அடிப்படையில் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம அடையாளத்தை கொண்டு வந்துட்டோம்.
ஆமா
ஆனா திராவிட சிந்தனையாளர்கள் தப்பான சட்டத்தை போட்டிருக்காங்க. அப்ப தப்பான சட்டத்தை மாத்துறதுக்கு தமிழ் தேசியர்களும் குடி தேசியர்களும் முன் வரணும். ஏன்னா இங்க ரெண்டுத்துக்குமே கேடா பிரச்சனை வந்துருது. இந்த 3 ஆண்டுகள் இருந்தா தமிழர் இல்ல, தமிழ் தாய்மொழியாக பேசுகிற ஒரு தமிழர்னு மாத்துங்கன்னு சொன்னா அண்ணன் சொல்ற வரையறைக்குள்ள தமிழர்கள் வந்துடுறாங்க, தமிழர்கள் மட்டும் அதிகாரம் போயிடுது. அப்ப தமிழ் குடிகளை மட்டும் சேர்த்து 2 கணக்கு எடுப்பிடுங்க, சாதி மற்றும் மொழி ரீதியா கணக்கு எடுப்புங்கன்னு சொன்னா நீங்க இந்திக்காரர் குடிகள் மட்டுமே இங்க வேலை வாங்குறத, ரஷ்யா குடிகள் மட்டும் வாங்குறத தடுக்க முடியும், ஜப்பான் குடிகள் வாங்குறத தடுக்க முடியும். தமிழ் குடிகள் இல்ல பிற சிறுபான்மை மொழி சிறுபான்மை குடிகள் 10% இருக்காங்கல்ல, இவங்க மட்டும் இந்த 100% வேலையில தமிழர்கள் 90%, பிற மொழியாளர்கள் இங்க இருக்கிற பிற மொழி தெலுங்கு இருக்காங்க, கன்னடம், ஏன்னா 800 ஆண்டுகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நாம நம்ம பிள்ளைங்க தான், நம்ம இங்கதான் அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். ஆனா அந்த அந்த அளவு அதிகாரம் 10 பேர் இருக்கீங்கன்னா 10 வேலை. ஆனா இந்த சட்டத்தின் மூலம் உலக மக்கள் அத்தனை பேரும் தமிழரா மாத்திட்டாங்களே. 3 ஆண்டுகள் இங்க இருந்தா தமிழர் தானே,
ஆமாம்மா, யார் எங்க இருந்து எங்க நீங்க எந்த நாட்டில் பிறந்தாலும் சரி, எந்த மொழிக்கு பிறந்தாலும் சரி, இங்க வந்து நீங்க ஒரு 3 ஆண்டுகள் நீங்க இருந்து ஆவணங்களை காமித்து விட்டால் அவரும் தமிழன் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அப்படிங்கிற ஒரு சட்டம் தான் இன்னைக்கு இருக்குது.
தமிழர். இன்னொரு கூறம் இருக்கு, 2 கூறு சொல்றாங்க. இங்க தொடர்ந்து 3 ஆண்டுகள் வசித்த வெளிநபர்களும் இங்க பிறந்த நபர்களும் தமிழர். இப்ப ஜப்பான்கார அம்மா புள்ளத்தாச்சியா வராங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க வர்ற பொழுது குழந்தை பிறந்துட்டு பிளைட்ல போறாங்க, வயிறு வலி வருது வந்தது, இங்க ஒரு ஆஸ்பத்திரியில பிறந்துச்சு, அந்த அம்மா தமிழர் ஆயிடுறாங்க.
இங்க வந்து
பிறந்த குழந்தையும் தமிழர் ஆயிடுது. அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு 3 வருஷம் இந்த அம்மா இருக்காங்கன்னு வச்சுங்க, அம்மாவும் தமிழர் ஆயிடுறாங்க. 3 ஆண்டுகள் இருந்தா தமிழர், பிறந்தா தமிழர். ஈஸியா வேற ஒரு மொழிக்காரர் வேற ஒரு நாட்டுக்காரர் தமிழ் குடியுரிமை வாங்கிடுறாங்க. அப்போ ஒரு இனத்தில், தமிழ் இனத்தில் வேற ஒரு நபர்கள் வர்ற பொழுது ஒரிஜினல் தமிழர்கள் இனமற்று ஆயிடுறாங்கல்ல, அடையாளம் மட்டும் ஆயிடுறாங்கல்ல.
இல்லை, இப்போ நீங்கள் இந்த மாதிரி சொல்றதுல நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ அமெரிக்காவில் போய் இப்போ நீங்கள் வந்து அமெரிக்கரே கிடையாது, ஆனால் நீங்கள் வந்து உங்களோட பையனோ ஏதோ போய் அங்கே குழந்தை பிறக்கணும் வைங்க. உங்கள் பையனுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அவங்க வந்து அமெரிக்கன் சிட்டிசன் தான்.
ஆமா, அமெரிக்கன் சிட்டிசன் என்பதற்கும் அமெரிக்கர் என்பதற்கும் பொருள் வேறுபாடு இருக்கா இல்லையா?
ஆமாம்.
இப்ப தமிழர் என்பதற்கும் தமிழ்நாட்டினர் என்பதற்கும் பொருள் வேறுபாடு இருக்குல்ல. சிட்டிசன் ஆஃப் தமிழ்நாடு என்பது வேறு, தமிழர் என்பது வேறு இல்ல.
அப்போ நீங்கள் வந்து வெளிநாட்டுல இருந்து இங்கே வந்து பிறக்கிற குழந்தைக்கு தமிழர்னு அடையாளம் கொடுக்க மாட்டீங்க, தமிழ் நாட்டினர் அப்படின்னு வேணா கொடுக்கலாம் அப்படிங்கிறது.
தமிழ் நாட்டினர். ஆமா, அப்படித்தானே உலகம் முழுக்க இருக்கு. இங்க இருந்து போனா அமெரிக்க நாட்டினர் தானே கொடுக்குறோம், அமெரிக்கன் கொடுக்குறாங்களா?
அதான் ஆமாம்,
இங்கிலாந்துக்காரர் தான் கொடுக்குறாங்க, இங்கிலீஷ்ன்னு சொல்றாங்களா? அந்த ஜெர்மனியர்னு சொல்றாங்களா? ஜெர்மன் நாட்டுக்காரர் வேற. அப்போ இங்க மட்டும் தமிழர்னே கொடுத்துறீங்க. அப்போ நாங்க வினா எழுப்பணும்னா தகைசால் தமிழர் விருது கொடுத்தீங்களே, தமிழர்னு ஒரு வார்த்தை வருது இல்ல, அப்ப தமிழருக்கு கொடுக்கறதால அந்த விருது. அப்ப கொடுக்கப்பட்ட அத்தனை பேரும் தமிழை தாய்மொழியாக பேசுபவர்களால் ஒரு வினா எழுப்பியிருக்கோம். அது ஆர்டி என்ன பதில் தெரியுங்களா வருது? நாங்க அப்படிலாம் பாக்குறது இல்ல, தமிழ்நாட்டிற்கு மேன்மை செய்த அத்தனை பேருக்கு இந்த விருது கொடுக்குறோம். அப்ப தமிழர்னு வைக்காதீங்க, தகைசால் தமிழ்நாட்டினர்னு வைங்க, தகைசால் தமிழ்நாட்டினர்னு வைங்க. தமிழ்நாட்டு இந்த தமிழ் புதல்வன், தமிழ் புதல்வன் தமிழ் தாய்மொழியாக பேசுகிற மாணவருக்கு மட்டுமா அந்த விருதை தரோம்? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மொழி பேசுகிற மாணவர்களும் தானே வாங்குறாங்க, எல்லாரும் நம்ம பிள்ளைங்க தான், ஏன்னா இங்கதான் இருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டு புதல்வன் வைங்க. தமிழன் ஒரு டைட்டில் வச்சா எதிர்காலத்துல தமிழர் அல்லாதவர் என் டைட்டிலுக்கு வந்துருவான். அப்போ தமிழர்கள் இனமற்று போயிடுவாங்க. ஒரு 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 முழுக்க வந்து 1 லிட்டர் பால் இருக்குன்னு வச்சுங்க, அந்த பாலுல ஒரு 10 லிட்டர் தண்ணி ஊத்துனா அது பால்னு சொல்லுவீங்களா தண்ணி சொல்லுவீங்களா?
அது தண்ணி தான்,
அப்போ இங்க இருக்கிற ஒரிஜினலா இருக்கிற தமிழர்கள் கிட்ட 3 ஆண்டுகள் இருந்தா தமிழர்கள்னு நீங்க ஒரு சட்டத்தை போட்டுட்டீங்கன்னா உலகம் முழுக்க இருக்கிற ஒரு 100 கோடி பேர் இங்க வந்து தமிழரா மாறிடுவாங்கல்ல.
ஈஸியாக மாறிடலாமே.
அந்த மாதிரி குழப்பம் வரும். ஒரு தேசியத்தினுடைய அடையாளத்தை அழிக்கும் செயல் இது. ஆகையால் இப்ப தமிழ் தேசியர்கள் இந்த சட்டத்துக்காக முன்கள பணி எடுக்கணும்.
இப்போ நம்ம தமிழ் தேசியம் பேசுகிறவங்க அத்தனை பேருமே இது வேற ரொம்ப வேகமாக முன்னெடுக்க வேண்டிய ஒரு செயல்பாடு என்னன்னா சட்ட திருத்தங்கள், தமிழர் யார் என்பதை தெளிவான வரையறை செய்ய வேண்டியது.
இந்த சட்டத்துக்கு
டெஃபனிஷன் நம்ம சொல்லணுங்க.
கண்டிப்பா
அதில் தெளிவாக தெரியாம அவரவர்களுக்கு தெரிந்த பிறகு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருந்தோம்னா தமிழர் அழிக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு இதான் யுனெஸ்கோ சொல்லியிருக்கார்.
கண்டிப்பா
தமிழ் இன்னும் கொஞ்ச நாள்ல போனால் அழிஞ்சிரும் போல் இருக்கையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது
இந்த மாதிரி தொடர்ச்சியாக பல தாக்குதல்கள் தமிழ் மேலே படும் பொழுது அவன் சொல்றதை நிரூபிச்சிருவோம் போல் இருக்க.
உண்மை
இதனால இந்த தமிழ் தேசியர்கள் வந்து முதன்மையா எடுக்க வேண்டிய ஒரு நடவடிக்கை என்னன்னு கேட்டால், தமிழர் யார் என்பதை தெளிவாக சட்டங்கள் மூலமாகவும் வரையறைத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த நிகழ்ச்சியை நம்ம முடிக்கிறோம்.
வரையறை செய்யும். நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம் ஐயா.